Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
பகவான் மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களில் மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். அதாவது பகவான் மகாவிஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து பூமியை மீட்டார். ஒரு சமயம் ஹிரண்யாக்ஷன் எனும் அசுரன் பூமியை கவர்ந்து சென்று பாதாள உலகத்தில் ஒளித்து வைத்தான். இதனால் தேவர்களும் முனிவர்களும் மிகவும் துன்பப்பட்டனர். மகாவிஷ்ணு பூமியை மீட்கும் பொருட்டு வராக அவதாரம் எடுத்தார். பாதாள உலகிற்கு சென்ற வராகர் ஹிரண்யாட்சனை கடுமையாக போரிட்டு அழித்தார். பின்னர் தன் கூரிய பற்களால் பூமியை தாங்கி அதை மீண்டும் நீருக்கடியிலிருந்து மேலே கொண்டு வந்தார். இந்த அவதாரத்தின் மூலம் மகாவிஷ்ணு பூமியையும் தேவர்களையும் காப்பாற்றினார்.